මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා
மஹிந்த ராஜபக்ஸவை எடுத்து பாருங்கள், அவர் இன்னமும் அரசியலை கைவிடவில்லை. சந்திரிகாவை பாருங்கள், அவரும் இன்னமும் அரசியலை கைவிடவில்லை. அவர்கள் வசிக்கின்ற இல்லங்களில் கூட்டங்கள் நடைபெறுகின்றன, கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. அதனால் அவர்கள் தங்களின் வசதிகளுக்கு ஏற்றவாறு தத்தமது அரசாங்கங்கள் உள்ள காலப்பகுதியில் இல்லங்களை புனரமைத்தனர். அதனை ஒரு பெரிய விடயமாக்க வேண்டிய அவசியமில்லை. ஐக்கிய அமெரிக்காவில் 4 வருடங்கள் பதவியிலிருந்து ஓய்வு பெறுகின்ற ஜனாதிபதி ஒருவருக்கு $225,000 சம்பளத்தை வழங்கி வீடொன்றும் வழங்கப்படுகின்றது. இப்போது மாலைத்தீவு ஜனாதிபதியும் எவ்வளவு காலம் பதவியில் இருந்தாலும் அவருக்கு வீடும் 4 லட்சம் ரூபாய் ஓய்வூதிய தொகையும் வழங்கப்படுகின்றது. இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலும் ஓய்வு பெறுகின்ற அரச தலைவர்களுக்கும் வீடும் ஓய்வூதியமும் வழங்குகின்றனர். இதற்கு பின்னால் துரத்தி துரத்தி செல்வதனை விட நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்கும் உள்ளூர் முதலீட்டாளர்களை கொண்டு வருவதற்கு முயற்சித்தால் நல்லது. மொத்த உற்பத்தியை அதிகரித்தால் நல்லது. அரசாங்க வீண் விரயங்களையும் செலவுகளையும் குறைப்பது, திறமையான அரசாங்க நிர்வாகத்தை செயற்படுத்துவது தொடர்பில் சிந்திப்பது நல்லது.
රාජ්‍ය නාස්තිය හා වියදම අඩු කරගෙන කාර්යක්ෂම රාජ්‍ය පාලනයක් ගෙනියන්න.